நான் வந்தேன், என்னால் இயங்க எனக்கு ஒரு மருத்துவத்துறையில பெரிய ஒரு இப்ப இது இருக்குல்ல மீனாட்சி மிஷன் மருத்துவமனை, மருத்துவமனையை நேரம் சொல்லி நாளைக்கு வந்து என்ன கேட்க சொல்லுங்க. மருத்துவமனை எனக்கு சொந்தக்காரவங்க. அப்படி இருந்தோம் மருத்துவத்துல அந்த எத்தனையோ ஆப்ரேஷனும் பண்ணாங்க. அப்படி இருந்தோம் அதுல இருந்து தொய்வு ஏற்பட்டு அதாவது குழப்பமான சூழ்நிலையில நம்பிக்கை இல்லாம வரும்போது ஒரே ஒரு வார்த்தை தான் இந்த இடத்துல வந்து கண்ணீர் விட்டு நான் அழுது. அப்பதான் வந்து அம்மா சொன்னாங்க, ஐயா சொன்னார், சரியாயிரும் போ அப்படின்னு. இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நடக்க முடியாம இருந்தேன் நான். அந்த அளவுக்கு நீ உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடக்கும், நல்லாவே நல்லதே நடக்கும். நம்பிக்கையோட வேண்டுங்க, எல்லாமே நடக்கும், நல்லதே கிடைக்கும். இப்ப எல்லாரும் சேர்ந்து இந்த கூட்டு பிரார்த்தனை பண்றோம். இந்த பேர் கொடுத்தவங்க பேர் சொல்றோம், யார் இருக்குங்கிறது கை தூக்கு.